மாணவர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு முடிவுகள் எப்படி எடுப்பது அப்படின்றது தான். பள்ளிக்கு வர்றது சீருடை இருக்கும், அங்கே நீங்கள் முடிவு எடுக்க வேண்டியதில்லை, அது மற்றவங்க தீர்மானிச்சிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு வெளியே எங்கன்னா போனோன்னா இந்த ஷர்ட்டா அந்த ஷர்ட்டா, இந்த சல்வாரா அந்த சல்வார், இந்த மாதிரி ஒரு முடிவு, சின்ன சின்ன முடிவு இருக்குது இல்லையா? இல்லை அம்மா கூட கேட்பாங்க, இன்றைக்கி இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமா, இல்லை நீங்கள் வெளியே போகும்போது பஸ்ஸில் போகலாமா ட்ரெயினில் போகலாமா, இல்லையா இந்த ரூட்டில் போகலாமா அந்த ரூட்டில் போகலாமா, பல பல முடிவுகள் இருக்குது. இன்னும் பெரிய பெரிய முடிவுகள் இருக்குது. இன்னும் மேல் கல்வி போகும்போது இந்த துறையில் போகலாமா அந்த துறையில் போகலாமா, இந்த வேலை எடுக்கலாமா இல்லை அந்த வேலை எடுக்கலாமா. ஸோ இந்த மாதிரி முடிவுகள் சின்ன சின்ன முடிவுகள்லேருந்து பெரிய பெரிய முடிவுகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி எடுக்கிறதுனா, இதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு கட்டமைப்பு பார்ப்போம். ஸோ முதலாவது நம்ம எந்த சூழலில் இருக்கோம், அந்த சூழலில் எங்கே நம்ம ஒரு முடிவு தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம்னு பார்க்கணும். அப்போது என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில், knowing the problem is half the solution. எந்த சூழலில் நம்ம என்ன தீர்மானிக்க வேண்டியிருக்கு. சரி, அப்போ இதை வந்து நம்ம எப்படி கண்டறியறதுனா, நம்ம முன்னெல்லாம் பேசிட்டு வந்த மாதிரி நிறைய நமக்கு தகவல் அறிதல் தேவை இருக்குது, நம்மளோட சூழலை உணர வேண்டியது இருக்குது. நம்ம எல்லாருக்குமே ஒரு 5-6 கூட்டாளி நமக்கு இலவசமாக இருக்குது. என்ன, ஏது, யார், எங்கே, எவ்வளோ, எப்படி, இது நம்ம கொஞ்சம் நேரம் எடுத்து இதை யோசித்தாலே அந்த பிரச்சனையோட பல கோணங்கள் நம்ம முன்னாடி வந்துடும். அது வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வரிசைப்படுத்தலாம், ஒரு ஒரு படியாக. இப்போ நம்ம வந்து ஒரு மாடி ஏறணும்னா ஒரு ஒரு படியாக ஏறணும் இல்லையா, அப்போ தான் மாடி வரைக்கும் போக முடியும், கீழேந்து ஏறுறது. அப்போ முதல் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம எந்த சூழலில் இருக்கோம்னு பார்த்துட்டோம். அந்த சூழலோட பல கோணங்கள் ஆராயறதுக்கு நம்ம பல கேள்விகள் கேட்டுட்டோம். ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, அதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து அதுக்கு தகுந்த வாய்ப்புகளை பார்க்குறோம். அது ஆல்டர்னேட்டிவ் சொல்லுவோம் இல்லையா, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இது. அப்போ 5-6 வாய்ப்புகள் இருக்கலாம், 2-3 இருக்கலாம், இல்லை ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ இந்த ரெண்டத்தையும் நம்ம எடை போட்டு பார்க்கணும். அப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ, எந்த பக்கம் பெட்டராக இருக்கோ அதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஒரு நல்ல Decision Making நம்ம முடிவு எடுக்கணும்னா அதை பல கோணங்களில் எடுத்து பல வழிகளையும் யோசிக்கணும். போக போகிறது ஒரு வழி தான், ஆனால் பல கோணங்களில் நம்ம யோசிக்க தான் வேண்டியிருக்கு. சொல்லப்போனால் ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷன் மாதிரி நம்ம மூளையில் நம்ம போட்டு பார்க்கணும். இப்படி போனால் என்ன ஆகும், அப்படி போனால் என்ன ஆகும், இல்லை இதுக்கெல்லாம் தாண்டி இப்படி போனால் எப்படி ஆகும்ன்ட்டு. ஸோ அந்த அனாலிசிஸ் பண்ணணும், அந்த ஒரு பகுத்தறிவு வேணும்.
அப்போது இந்த ஒரு ஒரு வழியில் போனாலும் அதில் மிகை என்ன, குறை என்ன, என்ன விளைவு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் கடைசியில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். அந்த முடிவை எடுத்து அதை செயல்படணும். செயல்படும் போது முழு கவனத்தோடு செயல்படணும். ஏன்னா ஒரு முறை தீர்மானிச்சாச்சு. அதே நேரத்தில் என்ன தான் நம்ம எவ்வளோ தெளிவாக முடிவு எடுத்தாலும் எங்கேயாவது ஒரு சிக்கல் இருக்கலாம். இல்லை முடிவு எடுத்த நேரத்துக்கும் நம்ம அதை செயல்படுத்துகிற நேரத்தில் நிறைய மாற்றங்கள் வரலாம் சூழலில். அப்போது திருப்பியும் நம்ம நினச்ச ஒரு முடிவோ இல்லை நம்ம எதிர்பார்த்த ஒரு விளைவு வராமல் இருக்கலாம். அதை இவாலுவேட் பண்ணுறது இல்லையா? நம்ம எக்ஸாம் எழுதும் போது எப்படி கணக்கு எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம எடுத்த முடிவு நம்ம செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அது செயல்படுத்துறது சரியாக வருதா, வரலன்னா நம்ம மறுபடியும் நம்ம முதல் பாயிண்ட்டுக்கு வந்துடணும். அப்போது நம்ம பிரச்சனையை சரியாக கணக்கெடுத்துமா, அந்த பிரச்சனைக்கான வழிகளை சரியாக நம்ம மதிப்பிட்டுமா, ஏதாவது நம்ம ஒரு அவசரத்துலேயோ சரியாக ஆராய்ச்சி பண்ணாமல் ஏதோ ஒரு பயத்தில் அந்த மாதிரி ஏதாவது நம்ம முடிவு எடுத்துட்டோமா, இல்லை அந்த நேரத்தில் நம்ம பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஒரு தகவல் இல்லாமல் இருந்தது, அது காலப்போக்கில் அந்த தகவல் வந்திருக்கு இல்லை உருவாகி இருக்குது, இத்தனை விஷயங்கள் இருக்குது. அப்போது திருப்பியும் சைக்கிள் போகும். இதோடு முடிஞ்சது அப்படின்னு கிடையாது. அது நல்லா நமக்கு நிறைவாக, நமக்கு பாதுகாப்பாக, நமக்கு திருப்தியாக வர வரைக்கும் நம்ம அதை பண்ணலாம். இது உங்களோட ஒரு உதாரணத்துக்கு இது பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி அந்த குழப்பம் என்ன, அந்த சூழல் என்னன்னு பார்க்குறோம். அந்த சூழலுக்கான வழிகள் என்ன, விடைகள் என்னன்னு பார்க்குறோம். அதில் நேர்மறை எதிர்மறை என்ன இருக்குது, அதில் இருக்க சூழ்நிலை எங்கே சிறந்ததாக இருக்குது, எங்கே மோசமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். அதை வச்சு நம்ம முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஸோ நம்ம பார்த்தோம், ஒரு முடிவெடுக்கிறது எவ்வளோ ஒரு கடினமான விஷயம். எப்போவுமே ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வரும். எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு குழப்பமான சூழல் வரும். ஏன்னா எப்படி எடுத்தாலும் பாதிப்பாக இருக்கும், இல்லை ரெண்டுமே நல்லா கூட தோணும், ஆனால் ஒன்று தான் எடுக்கணும். அப்போது அந்த குழப்பத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம், யார்கிட்ட நம்ம போய் கேட்க போகிறோம், வழி கேட்க போகிறோம், ஒரு விடை கேட்க போகிறோம், ஒரு ஐடியா கேட்க போகிறோம், இல்லை நாமளே வியூகிச்சு ஏதோ ஒன்று தேர்ந்தெடுத்துடுறோமா, இல்லை நாம் தனிப்பட்ட முறையில் சமூக ஊடகங்கள் போய் தேடுறோமா, அதில் ஆராய்ச்சி பண்ணுறோமா, இல்லை நம்மளை நெருங்கி இருக்கிற நமக்கு தெரிஞ்ச பெரியவங்க, பெற்றோர், ஆசிரியர், இல்லை நம்மளோட நண்பர்களாக கூட இருக்கலாம், கொஞ்சம் விவரமானவங்களாக இருக்கலாம். ஸோ இவங்கள நம்ம கேட்க போகிறோமா, இதை பார்க்கணும். இப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து ஒரு திட்டம் போட்டு நீண்ட காலத்துக்கு அதனோட விளைவை கணக்கெடுத்து எடுக்கிறீங்களா, இல்லை இப்போத்துக்கு எனக்கு நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு உணர்வை மட்டும் மதித்து எடுக்கிறீங்களா, அதுவும் ஒன்று இருக்குது. ஸோ இந்த சரி தவறு அப்படின்றத தீர்மானிக்கிறது ஒரு யாருமே அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு திட்டவட்டமான விடை கொடுக்க முடியாது. அதனால் நம்ம யோசிக்காமல் பண்ணோன்னு கிடையாது. அதுதான் இதனோட பொருள். நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் நிதானிக்கணும். அதுதான் இதனோட ஒரு விஷயம். ஸோ நம்ம எடுக்கிற முடிவு நல்லா ஆராய்ந்து பார்த்து எடுக்கிறோமா, இல்லை ஒருத்தரோட வற்புறுத்துறதுனால இல்லையா, அவங்க நம்மளை வந்து நிர்பந்திக்கிறாங்க அதனால நம்ம செஞ்சுருக்கோமா, அது ஒன்று பார்க்கணும். அதே மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கிறோன்னா அது வந்து ஒரு பகுத்தறிந்து நிதானமாக எடுக்கிறோமா இல்லையா, அதையும் நம்ம கடைப்பிடிக்கணும்.